ஏழை பொண்ணான சாந்தினி அவளோட சந்தோஷத்துக்காக வீட்டு முன்னாடி செடிங்களை நட்டு வச்சுக்கிட்டு இருந்தா. குடிங்க குடிங்க, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணிய குடிச்சிட்டு சந்தோஷமா எனக்கு அழகான பூங்க கொடுங்க போதும். அந்த நேரத்துல கோபாலம் அப்படிங்கிற ஒருத்தர் பேக் எடுத்துக்கிட்டு அங்க வந்தாரு. அம்மா சாந்தினி, வீட்ல உங்க அப்பா இருக்காரா? ஐயோ சித்தப்பா, எங்க அப்பா தான் அந்த ராஜா கிட்ட வேலைக்கு போய் எவ்வளோ நாள் ஆயிடுச்சே, இப்ப அவரு வீட்ல இல்ல. ஐயோ, அந்த விஷயத்தையே நான் மறந்துட்டேன். சரி, நான் மார்க்கெட்டுக்கு போறேன், உனக்கு ஏதாவது வேணுமாமா? சித்தப்பா, எனக்கு எதுவுமே வேண்டாம். சித்தப்பா, நீங்க பார்த்து டவுனுக்கு போயிட்டு வாங்க. சித்தி ஏதாவது பொருளுங்களை வாங்கிட்டு வர சொன்னா மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் சித்தி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும் தானே? இல்லம்மா, உன் சித்திய பத்தி தெரிஞ்சும் தெரிஞ்சும் நான் ஏதாவது தப்பு பண்ணுவேனா? இல்லம்மா, பண்ண மாட்டேன். அப்பா ராஜா கிட்ட இருந்து வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் பசியிலே இருக்க முடியுமா? செத்து போயிடுவேன். யாருக்கிட்டயாவது வேலை கேட்டு வேலையை செஞ்சுதான் பொழைக்கணும். இப்படி சாந்தினி ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க கிட்ட போய் போய் வேலை கேட்டுக்கிட்டு அவங்க குடுக்கற வேலையை செஞ்சுக்கிட்டு அவங்க குடுக்கற சாப்பாடையும் காசையும் வாங்கிக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் சாந்தினி கோபாலத்துக்கிட்ட வந்தா. அம்மா சாந்தினி, உனக்கு ஏதாவது வேலை இருந்தா நான் சொல்லி அனுப்புறேன், இப்ப கிளம்புமா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தினியும் அங்கிருந்து கிளம்பி வந்துட்டா. இப்படி கிளம்பி ரோட்ல வரும்போது ஆத்தங்கர ஓரத்துல சாரதா அப்படிங்கிற ஒரு வயசான அம்மா மீன் புடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா. அவ சாரதா அம்மா கிட்ட, என்னம்மா? பாட்டி, என் பேரு சாந்தினி, உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க பாட்டி. ஏமா, நீ சுதாகர் பொண்ணு தானே? ஆமாம் பாட்டி. சுதாகர் பொண்ணா இருந்தா வேலையை கொடுக்க மாட்டீங்களோ? இந்த ஊர் ராஜா கிட்ட வேலைக்கு போன உங்க அப்பா இன்னும் திரும்பி வரலையாமா? கொஞ்ச நாள்ல வரேன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் நான் என்ன பண்றது? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாளாச்சு வயிறு நிறைய சாப்பிடணும் இல்ல பாட்டி. அப்படி சாப்பிடாம இருந்தா நானும் செத்து போயிடுவேன்ல. இங்க பாருமா, டவுனுக்குள்ள நான் மீன் குழம்பு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் இங்கிருந்து மீன் பிடிச்சிட்டு போய் கிளீன் பண்ணி குழம்பு வச்சு டவுன்ல வித்துக்கிட்டு இருப்பேன். ஆமா, உனக்கு மீனை கிளீன் பண்றது வெட்டுறது தெரியுமாமா? பாட்டி, எனக்கு மீன் கிளீன் பண்றதெல்லாம் தெரியாது. ஆனா நீங்க செய்ய செய்ய நானும் பாத்துக்கிட்டு கத்துக்கிட்டு உங்களுக்கு உதவியா இருப்பேன் பாட்டி. நீங்க எனக்கு சாப்பாடு போட்டு ஏதாவது கூலியா காசு கொடுத்தா எனக்கு போதும் பாட்டி. சரிம்மா, நீ வேலைக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. நீ ஏன் கூட வாமா, நான் உனக்கு வேலைய போட்டு கொடுக்கறேன். அதுவும் இல்லாம நீ சின்ன பொண்ணு, பசியில என்னதான் பண்ணுவ? வா, நீ என் கூடயே இரு. இருந்தாலும் நீ சின்ன பொண்ணு, வேலை செய்ய கஷ்டமா இருக்குமா? பாட்டி, நான் சின்ன பொண்ணுன்னு என் கையால எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு பாழா போன சாப்பாடை எனக்கு கொடுப்பாங்க. நான் கவலையோட அந்த பாழா போன சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு பாட்டி. இப்போ கூட எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல. இப்படி சாந்தினியோட வார்த்தை கேட்ட உடனே சாரதாம்மாவுக்கும் சாந்தினிய பார்த்து கஷ்டமாயி அவளை அவங்க கூடிய வேலைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சாந்தினிய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. சாந்தினி கூட ஆத்துக்கு போய் மீனை பிடிச்சுக்கிட்டு வந்து சாரதாம்மா கையில கொடுத்துக்கிட்டு இருந்தா.
இப்படி இருக்கும்போது சாந்தினி பாட்டி மாதிரியே அவளும் குழம்பு வைக்கலான்னு யோசிக்க ஆரம்பிச்சா. பாட்டி, தெரியும்மா எனக்கு, நான் வைக்கிற மாதிரியே மீன் குழம்ப வைக்கணும்னு தானே ஆசைப்படுற. சரிம்மா, இன்னைக்கு நீயே சமைச்சிரு, நான் உனக்கு சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சாந்தினி அடுப்ப பத்த வச்சு கமகம வாசனை வர மாதிரி மீன் குழம்பு செஞ்சா. பாட்டி அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருமா என்னோட பேத்தி, நான் உண்மையை சொல்லிட்டா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தினி கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அத பார்த்து சாரதம்மா, ஏமா எதுக்காகம்மா அழுந்துகிட்டு இருக்க? பாட்டி, பொண்ணா பிறந்து பொண்ணு அப்பாவுக்கு பாரமா இருக்கேன்னு எங்க அப்பா என்ன விட்டுட்டு அந்த ராஜா கிட்ட வேலை செய்ய போயிட்டாங்க. எந்த சம்பந்தமும் இல்லாத நீங்க. ஐயோ பைத்தியக்காரி, இதுக்குதான் அழுந்துகிட்டு இருக்கியா? மனுஷனா பிறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு வாழ்றது தானமா முக்கியம். நீ என்னோட பேத்திமா, மனுஷனா பிறந்ததுக்கு அப்புறம் இறக்க குணம்ன்றது வேணும். இப்படி அன்னையில இருந்து சாரதம்மாவும் சாந்தினியும் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு ஒரே வீட்டுல சந்தோஷமா இருந்தாங்க. சாந்தினி கூட பாட்டிய பார்த்து பார்த்து ரொம்ப நல்லா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பழகிக்கிட்டா. அவ மீன் குழம்பு வைக்கிறத பார்த்து அந்த வாசத்துக்கு நிறைய பேரு வந்து அங்க சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி வியாபாரம் செஞ்சு வர காசை சாந்தினி கொண்டு வந்து சாரதம்மா கிட்ட கொடுத்தா. சாரதம்மா அதை பெட்டியில எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. பாட்டி, ஐயோ என் பேத்தி என்ன பாட்டின்னு கூப்பிடுறா. இந்த சந்தோஷத்துல நான் இப்படியே செத்து போனா கூட எனக்கு கவலையே இல்ல. இன்னைக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஐயோ பாட்டி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பாட்டி. என்ன பார்த்து அழுவாதம்மா, எனக்கும் போற வயசாயிடுச்சு. அந்த சிவன் இன்னும் என்ன கூட்டிக்காம இருக்கானே, அவனும் என்ன கூட்டிக்குவாமா. நானும் சந்தோஷமா கண்ணை மூடிடுவேன், நீ கவலைப்படாத. பாட்டி, டாக்டர் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனா உங்களுக்கு மருந்து பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. நம்ம பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் வைத்தியத்தை பண்ணிட்டு வரலாம் பாட்டி. இங்க பாருமா, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் வைத்தியம் செய்யணும் அப்படின்னா அதிகமா காசு வேணும். இப்ப என்கிட்ட காசு இல்லையே. பாட்டி, நீங்க அந்த பெட்டியில காசை வச்சிருக்கீங்க, நானும் நிறைய தடவை பார்த்திருக்கேன். அந்த காசை எடுத்துட்டு போலாமா? ஐயோ, அந்த பெட்டியில வச்சிருக்கிற காசை மட்டும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எடுக்க கூடாது. பொட்ட பொண்ணு நீனு, உனக்கு நாளைக்கு ஏதாவது வேணும்னா உனக்காக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கதான் அந்த காசை சேர்த்து வச்சிருக்கேன். ஐயோ பாட்டி, எனக்கு எதுவுமே வேண்டாம். நீ அப்படி சொல்லாதம்மா, என் மேல சத்தியம். நீ அந்த காசை எந்த காரணத்தை கொண்டும் எடுக்க கூடாது. இப்படி சாந்தினி பாட்டி பேச்ச கேட்டு அன்னையிலிருந்து மீன் புடிச்சு மீன் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுக்கு வெளியில ஒரு வயசானவரு கிழிஞ்சு போன ஒரு துணி போட்டுக்கிட்டு சாந்தினி வீட்டு முன்னாடி வந்து நின்னு இருந்தாரு. பொட்ட பொண்ணு வளர்க்க முடியாதுன்னு அன்னைக்கு என் பொண்ணு சாந்தினிய விட்டுட்டு போயிட்டேன். இன்னைக்கு என் பொண்ணு இந்த நிலைமையில என்ன பார்த்தா என்ன சாப்பாடு கூட கொடுக்காம விரட்டி அடிச்சிருவா. அதனால நான் யாருன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, யாருங்க நீங்க, என்ன வேணும்?
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி வாங்க, சாப்பாடு கொடுக்கறேன். இங்க பாருங்கம்மா, எந்த ஒரு வேலையும் செய்யாம நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுங்க. ஏதாவது வேலை கொடுத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிடுறேன். வேலை தானே, இனிமே நீங்க எங்க கூடயே இருங்க. உங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறம் சம்பளமா போட்டு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு காசு எதுவுமே வேண்டாமா, சாப்பாடு மட்டும் கொடுங்க போதும். இப்படி சாந்தினி அந்த பெரியவரை கூட வச்சுக்கிட்டே மீன் குழம்பு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு கிராமத்துல சாரதம்மா அப்படின்னு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்களோட பேரனான சுதாகர் அவனோட பொண்டாட்டியான வைதேகி கூட இருந்தாங்க. சாரதம்மாவுக்கு வயசு அதிகமா இருந்தாலும் அவங்க ரொம்ப தெளிவானவங்க. வைதேகி நல்லா படிச்ச பொண்ணு, நல்லா வேலையில இருந்தா. அதுவே அவளுக்கு ரொம்ப திமிரா இருந்தது. வைதேகியோட இந்த குணம் சாரதம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நாள் சாரதம்மா வைதேகி கிட்ட, அம்மா வைதேகி, புளியோகரை செஞ்சிருக்கேன், வந்து சாப்பிடுமா. பாட்டி, புளியோகரையா? புளியோகரை எனக்கு வேண்டாம் பாட்டி, நான் ஆபீஸ்க்கு போற வழியில வழியிலேயே சாப்பிட்டுக்கிறேன். சரிம்மா, உனக்கு எப்ப வேணுமோ அப்ப சாப்பிடு. பாட்டி, வீட்ல வெறும் அனலா இருக்கு, எனக்கு ஏசி வேணும். எதுக்குமா ஏசி? வீட்டுக்கு வெளியில பெரிய மரம் இருக்கு, வீட்டுக்குள்ள சில்லுன்னு காத்து வருது. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது பாட்டி. இந்த மாசம் சம்பளம் வந்த உடனே ஒரு ஏசி வாங்கணும். இங்க பாருமா, சும்மா பணத்தை செலவு பண்ணாத. பணம் இல்லாத நேரத்துல தான் அதோட அருமை தெரியும். இங்க பாருங்க பாட்டி, உங்க முன்னாடியே உக்காந்துருந்தா என்னோட மனசையே மாத்திருவீங்க. நான் கிளம்பி வேலைக்கு போறேன் அப்படி சொல்லி சந்திரிகா வேலைக்கு கிளம்பி போயிட்டா. வைதேகி வேலைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாரதம்மா அவங்களோட மனசுல இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. திமிரு புடிச்ச பொண்ணுங்களை திமிரால அடக்க முடியாது. பாசமா அவங்க வழியிலேயே போய் தான் அவங்கள திருத்த முடியும். வைதேகி கூட அப்படிதான், இவகிட்டையும் பாசமா தான் இருக்கணும். ஒரு நாள் வைதேகி ஆபீஸ்ல இருந்து கோவமா வீட்டுக்கு வந்தா. என்னம்மா நடந்தது? பாட்டி, என்ன ஆபீஸ்ல திட்டிட்டாங்க. ஏம்மா, என்னம்மா நடந்தது? ஒண்ணு இல்ல பாட்டி, ஒரு சின்ன பிரச்சனை, அதனாலதான். இங்க பாருமா, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதுல கவனம் வச்சு செய்யணும். அப்பதான் என்னைக்குமே எந்த தப்பும் வராது. சின்ன தப்பு தான் நாளைக்கு பெரிய தப்பாகும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்ப என்னைக்கும் செய்யாத. நான் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. எந்த வேலை செஞ்சாலும் அன்போட கவனத்தோட செய்யணும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு எதுவுமே நடக்காது. சரிங்க பாட்டி. சரிம்மா, நான் போய் சமைக்கிறேன். பாட்டி, எனக்காக எதுவுமே செய்யாதீங்க, நான் வெளியவே சாப்பிட்டு வந்துட்டேன். ஏம்மா, எப்ப பார்த்தாலும் வெளியவே சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுமா. இல்ல பாட்டி, அந்த மாதிரி எதுவுமே எனக்கு ஆகாது அப்படின்னு உள்ள போயிட்டா.
வைதேகிக்கு சம்பளம் வந்த உடனே அந்த சம்பளத்தை எடுத்துக்கிட்டு அவளோட புருஷங்கிட்ட ஓடி வந்தா. என்னங்க, எனக்கு சம்பளம் ஆச்சு, இந்த சம்பள காசுல ஒரு ஏசிய வாங்கலாங்க. வைதேகி, ஏசி வாங்குறதுக்கு இப்ப கையில காசு இல்லையே. நம்ம சேர்த்து வச்ச காசு இருக்குல்லங்க. இப்போ இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை வரும். இந்த ஒரு மாசம் தானங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. சரி வைதேகி, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். இப்படி வைதேகி சுதாகர் சாரதம்மாவுக்கு தெரியாமையே வீட்டுக்கு ஏசி வாங்கிட்டு வந்தாங்க. சாரதம்மா அதை பார்த்து ரொம்ப கோவம் வந்துச்சு. வைதேகி ஏசி வாங்கிட்டு வந்த அன்னிக்கில இருந்து அவளோட ரூமுக்குள்ளேயே உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இது சாரதம்மாவுக்கு பிடிக்கல. இப்படி ஒரு நாள் அவ உக்காந்து இருக்கும் போது ஆபீஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ பார்த்த உடனே அவளுக்கு வேலை போன விஷயம் அவளுக்கு தெரிய வந்தது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன வேலையில இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு போன் பண்ணி கேட்டா. அவ முந்தா நேத்து செஞ்ச சின்ன தப்பாலதான் அவளோட வேலை போச்சுன்னு அவ நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டா. விஷயம் தெரிஞ்ச உடனே அழுந்துகிட்டு இருந்தா. அவ அழுவுற சத்தத்தை கேட்டு சுதாகர் சாரதம்மா அங்க வந்தாங்க. என்னாச்சு வைதேகி, என்னத்துக்கு அழுவுற? எங்க என்ன வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அப்படி என்ன தப்பு பண்ண உன்னை வேலையில இருந்து தூக்குற மாதிரி? என்ன விஷயம்னு சொல்லு வைதேகி. என்ன வைதேகி, என்ன பேசுற? ஆமாங்க, என்ன வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. எதுக்காக வேலையில இருந்து எடுத்தாங்க? ஏங்க, அது ஒருத்தருக்கு போக வேண்டிய காசை இன்னொருத்தருக்கு மாத்தி அனுப்பிட்டு அந்த சின்ன விஷயத்துக்கு தான் என்ன வேலை விட்டு தூக்கிட்டாங்க. இது சின்ன பிரச்சனையா எப்படி முடியும் வைதேகி? நான் தெரிஞ்சு தெரிஞ்சு தப்பு பண்ணலங்க, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். நான் தான் சொன்னேன் இல்ல வைதேகி, நம்ம ஒரு வேலையில கவனம் வச்சு அன்பா ரொம்ப பத்திரமா வேலை செய்யணும் அப்படின்னு. இல்லனா இந்த மாதிரி தப்பு தான் நடக்கும். நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறமாவது நீ மாறிட்டு ஏதாவது ஒரு நல்ல வேலையை தேடிக்கிட்டு போமா. உன்னோட திமிருத்தனம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை பள்ளத்துல தள்ளிடுமா. சரிங்க பாட்டி, இதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி கேட்டு நடக்கிறேன். எதுக்காக அன்னைக்கு நைட்டு நீங்க ஏசி வேண்டான்னு சொன்னீங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தா. என்ன வைதேகி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு வேலை போயிடுச்சுல, இதுக்கப்புறம் உங்க சம்பளமும் பத்தாது, இருக்கிற காசுல ஏசி வேற வாங்கிட்டோம், எப்படி கடனை கட்டுறதுன்னு தெரியல, அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேங்க. பாட்டி சொன்ன வார்த்தையை கேட்காம சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் காலி பண்ணிட்டோம். இப்ப பாட்டிக்கிட்டயே கேட்கலாம் வா, பாட்டிக்கிட்டயே போய் கேட்கலாம், பாட்டியே ஒரு நல்ல வழிய சொல்லுவாங்க அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பாட்டிக்கிட்ட போனாங்க. பாட்டி, வீட்டு செலவுக்கு காசே இல்ல, வந்த சம்பளம் எல்லாம் செலவாயிடுச்சு, இப்போ வீட்டு செலவுக்கு என்ன பண்றதுன்னு நீங்க தான் சொல்லணும். சரிப்பா, நானே ஏதாவது யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு பாட்டி நைட்டு முழுக்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த ரூம்ல இருக்கிற ஒரு புத்தகத்தை பார்த்தாங்க. அந்த புத்தகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போ மனசுக்குள்ள இப்படி யோசிக்க ஆரம்பிச்சாங்க, பாவம் என்னோட பேரன் பேத்தி ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க.
பேரன் பேத்தி கஷ்டம் தீர்ற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு நல்ல வழிய காட்டியே ஆகணும் அப்படின்னு புத்தகத்தை பார்த்து அவங்க வெளிய வந்து, அப்பா சுதாகரு, வைதேகி இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. பாட்டி கூப்பிட்ட உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. இங்க பாருமா வைதேகி, இதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் தேடுறது வேண்டாம். வீட்லயே பசங்களுக்கு நல்லபடியா டியூஷனை சொல்லிக் கொடு. எனக்கும் ஊறுகாய் போட நல்லா தெரியும். நானும் சுதாகரும் ஊறுகாய் வியாபாரத்தை செய்யறோம். அதுல நம்மளுக்கு நல்லா லாபம் வரும். இதுக்கப்புறம் வீட்லயே நீ டியூஷன் எடுத்துக்கிட்டு இருமா. ரொம்ப நல்லா யோசிச்சு சொன்னீங்க பாட்டி. ஆமாம் பாட்டி, நல்ல யோசனை தான். பாட்டி, வியாபாரம் செய்யறதுக்கு என்கிட்ட இப்ப பணம் இல்லையே. பரவாயில்லப்பா, பணத்தை நான் கொடுக்கறேன். பென்ஷன் காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன், அதை கொடுக்கறேன், வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு முன்னாடியே வைதேகி டியூஷன்ஸ் கிளாஸ்ன்னு போர்டை போட்டாங்க. இப்படி இருக்கும்போது வெங்கட்ராவ் அப்படிங்கிற வெளியூர்ல இருந்து ஊர்கா வியாபாரி அங்க வந்தான். அம்மா. யாருப்பா நீ, என்ன வேணும்? அம்மா, நான் வெளியூர்ல ஊர்கா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்க ஊர்கா ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்படியாப்பா? எனக்கு நீங்க ஊர்காவை கொடுத்தீங்கன்னா நான் அதை வித்து காசை சம்பாதிப்பேன். இங்க பாருப்பா, நான் உனக்கு ஊறுகாய் கொடுக்கறேன், ஆனா அது மேல என் பேரு தான் இருக்கணும். எப்படிமா அது முடியும்? அது முடியாத வேலையாச்சே. இல்லப்பா, நான் அந்த மாதிரி எல்லாம் பேரு மாத்த ஒத்துக்க மாட்டேன். என்னோட ஊறுகாய் ஜனங்களுக்கு போய் சேரணும். இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கறேன். இங்க பாருப்பா, நான் காசை பார்த்து வியாபாரம் செய்யறது இல்ல, என்னோட நம்பிக்கையால தான் வியாபாரம் செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே வெங்கட்ராவ் அங்கிருந்து போயிட்டான். பாட்டி அதுக்கப்புறம் அவங்களே ஊறுகாவை போட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படி வைதேகி கூட நல்லபடியா டியூஷன் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா. பாட்டி, இன்னைக்கு நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருக்கிறோம்னா அது உங்களாலதான். இதுக்கப்புறம் உங்க வார்த்தையை கேட்காம நான் எதுவுமே செய்ய மாட்டேன். வைதேகியோட வார்த்தையை கேட்ட உடனே சாரதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருமா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். நம்ம எப்பவுமே தைரியமா உண்மையா நாணயத்தோட அன்போட எந்த வேலை செஞ்சாலும் செய்யணும். சரிங்க பாட்டி, இனிமே நான் உங்க பேச்சையே கேட்டு நடக்கிறேன். இப்படி அந்த குடும்பம் சின்ன வியாபாரம் செஞ்சு நல்ல உயர்ந்த இடத்துக்கு போனாங்க.